குறிப்பாக லால்குடி பகுதியை பொறுத்தவரை மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்களுடைய அரசில் மேம்பாலங்கள், வட்டாட்சியர் அலுவலகம், அரசு கட்டிடம், அரசு மருத்துவமனை கட்டிடம் போன்ற திட்டங்கள், பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதே நேரத்தில் ஒரு சில பொதுமக்களுக்கு இடையூறான சில பிரச்சனைகளை தீர்த்து வைக்க வேண்டிய அவசியம் உள்ளது. குறிப்பாக இதை மாண்புமிகு அமைச்சர் அவருடைய கவனத்திற்கும் மாவட்ட ஆட்சியர் அவருடைய கவனத்திற்கும் இதை கொண்டு வந்திருக்கிறேன். குறிப்பாக கருடமங்கலம் ஊராட்சி என்பது 2 கிராமத்தைச் சேர்ந்தது. அதில் அழுந்தலப்பூர் கிராமத்தில் ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் உள்ளது. அந்த ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கும் கருடமங்கலத்திற்கும் 3 கிலோமீட்டர் தூரம்தான். ஆனால் அந்த கருடமங்கலம் கிராமமானது ஒரத்தூர் ஆரம்ப சுகாதார நிலையத்துடன் இணைக்கப்பட்டு உள்ளது. குறிப்பாக தாய்மார்கள், கர்ப்பிணி பெண்கள் பதிவு செய்ய வேண்டும் என்றாலும், மாதம் மாதம் பரிசோதனைக்கு செல்ல வேண்டும் என்றாலும் ஒரத்தூருக்கு சென்றாக வேண்டும். ஒரத்தூருக்கும் கருடமங்கலத்திற்கும் போக்குவரத்து என்பதே இல்லை. அதற்கென்று தனி வாகனம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால்தான் செல்ல முடியும். அடுத்தவருடைய உதவி தேவை. ஆனால் கருடமங்கலத்திற்கும் அழுந்தலைப்பூருக்கும் 3 கிலோமீட்டர் தூரம்தான், ஒரே ஊராட்சி. இதை ஒரத்தூரிலிருந்து கருடமங்கலத்தை பிரித்து அழுந்தலப்பூரில் இணைக்க வேண்டும் என்று வைத்த கோரிக்கையை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அந்த துறையினுடைய அலுவலருக்கு அறிவுறுத்தினார். அந்த அலுவலர் இதை பிரிக்கவும் முடியாது, இணைக்கவும் முடியாது என்று கூறிவிட்டார், எழுதிவிட்டார். அந்த கடிதத்தை பார்த்தவுடன் அந்த அலுவலகத்தில், சார் இந்த மாதிரி எழுதியிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னேன். இல்லைங்க, அது கவர்மெண்ட்டில் சொல்லிட்டாங்க, கொடுக்க முடியாது, சேர்க்க முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னார். கவர்மெண்ட்லேருந்து சொன்னேன், சார் நீங்கள் தான் எழுதியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். சார் ஒரு நிகழ்ச்சியில் இருக்கேன், மறுபடியும் கூப்பிட்றேன்னு சொன்னார். கூப்பிடல. அதுக்கப்புறம் 4 நாள் கழிச்சு தொடர்பு கொண்டேன். சென்னையில் இருக்கேன் சார் சொன்னார். அதுக்கப்புறம் தொடர்பு கொள்ளல. ஆனால் இப்போ அவர் இங்கே இல்லை. இதை நான் எதுக்கு சொல்கிறேன்னா, சில இடையூறுகள் பொதுமக்களிடத்திலே பயணிக்கின்ற பொழுது இது அவசிய பிரச்சனை. எனவே மாவட்ட ஆட்சியர் அவர்களும் அமைச்சர் அவர்களும் இதை கருத்தில் கொண்டு இதை அழுந்தலப்பூரில் இணைப்பதற்கு ஒரு வழிவகை செய்ய வேண்டும் என்றும், அதே போன்று லால்குடியில் 2006 மாண்புமிகு முதல்வர் தலைவர் கலைஞர் அவர்கள் இருந்த பொழுது மேம்பாலம் கட்டப்பட்டது. அப்பொழுதே சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டது. அந்த சுரங்கப்பாதை அமைக்கப்படுகின்ற பொழுது நம்முடைய ஆட்சி இல்லை, அதிமுக ஆட்சி இருந்தது. அந்த சுரங்கப்பாதையில் இப்பொழுது பொதுமக்கள் பயணிக்க இயலவில்லை.
அதெல்லாம் அவர்கள் ரயில்வே பாதையை கடந்து மேலேயே செல்கிறார்கள். தடுப்பு அமைக்கப்பட்டிருந்தாலும் அதையும் மீறி அவர்கள் அந்த சுரங்கப்பாதையில் செல்ல இயலாத காரணத்தினால் அந்த பாதையை கடக்கின்ற பொழுது உயிரிழப்புகள் ஏற்படுகின்றது. இதை சில நேரங்களில் கைபேசியிலே சில செய்திகளை விமர்சனங்கள் அளிக்கின்ற பொழுது உண்மையாகவே மன வருத்தமாக உள்ளது. அதை கடந்த முறையே நான் அதிமுக ஆட்சி காலத்திலே நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்ததால் அன்றைக்கே நான் சட்டமன்ற உறுப்பினர் நிதியை தருகிறேன், அதற்கு உண்டான பணியினை செய்து தாருங்கள் என்று அரசு அலுவலகத்தில் கேட்டுக்கொண்ட பொழுது அன்றைக்கு நிறைவேற்றி கொடுக்க முடியவில்லை. அதே நிலை இன்றைக்கு தொடர்வதால் இலக்காரமாகவும், இலக்காரம் என்பது அல்ல, அது அவசிய பணி என்பதால் அதையும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் கருத்தில் கொண்டு அந்த பணியையும் செய்து கொடுக்க வேண்டும். குறிப்பாக இது போன்ற பணிகள் இருவருடைய கவனத்திற்கும் கடிதங்களாகவும் நேரடியாகவும் சொல்லியிருக்கிறேன். இது போன்ற அவசிய பணிகளை நிறைவேற்றி கொடுத்து மாண்புமிகு தலைவர் முதல்வர் தளபதி அவருடைய ஆட்சிக்கு பெருமை சேர்க்கும் வகையிலே இதை நிறைவேற்றி தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.